அல்ஹம்துலில்லாஹ். புகழ் அனைத்தும் அகில உலகங்களின் அல்லாஹ்வுக்கே உரியது. அவனிடம் உதவியை நாடுகிறோம், அவனிடமே மன்னிப்பை நாடுகிறோம். நம் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் தோழர்கள் அனைவர் மீதும் அல்லாவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்மில் பலர் நல்ல விஷயங்களை கேட்கிறோம். கேட்கும் போது உற்சாகம் வரும். இதை இனிமேல் கட்டாயம் செய்வேன் என்று மனதில் முடிவெடுப்போம். ஆனால் சில நாட்கள் கழிந்தால் அந்த உற்சாகம் மெதுவாக குறைந்து விடுகிறது. இது நம்மில் ஒருவருக்கோ இருவருக்கோ மட்டும் இல்லை. பெரும்பாலான மனிதர்களின் இயல்பு இதுதான். பஜர் தொழுகையின் சிறப்பை கேட்கும் போது இனிமேல் தினமும் எழுந்து தொழுவேன் என்று நினைப்போம். ஆனால் பல நேரங்களில் தூக்கம் நம்மை ஜெயித்து விடுகிறது. சில நல்ல அமல்களைப் பற்றி கேட்கும் போது உள்ளம் உருகும். ஆனால் தொடர்ச்சியாக அதை செய்ய முடியாமல் போய் விடுகிறது. இங்கேதான் நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லிய ஒரு மிக முக்கியமான வார்த்தையை நாம் ஆழமாக கவனிக்க வேண்டும். அபூதாவூத் ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் ஒருவர் இஸ்திக்ஃபாரை தன்னுடைய வாழ்க்கையின் ஒரு நிரந்தர பழக்கமாக மாற்றிக்கொள்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு மூன்று பெரும் அருள்களை வழங்குகிறான். அன்புக்குரியவர்களே, பழக்கமாக்குதல் என்பதே இங்கே முக்கியமான வார்த்தை. ஒரு நாள் இரண்டு நாள் செய்வது அல்ல, வாழ்க்கையின் ஓர் அங்கமாக மாற்றிக்கொள்வது. முதல் அருள் என்ன தெரியுமா? அந்த மனிதனுக்கு ஏற்படும் அனைத்து நெருக்கடிகளிலிருந்தும் அல்லாஹ் விடுதலை அளிப்பான். குடும்பத்தில் ஏற்படும் நெருக்கடி, தொழில் மற்றும் வியாபாரத்தில் வரும் சிக்கல்கள், பொருளாதார பிரச்சனைகள், மன குழப்பங்கள், கல்வி சார்ந்த அழுத்தங்கள், சுற்றியுள்ளவர்களால் ஏற்படும் தொந்தரவுகள் என மனிதன் வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு நெருக்கடியிலிருந்தும் அல்லாஹ் அவனை வெளியே கொண்டு வருவான். இரண்டாவது அருள், அவன் சந்திக்கும் அனைத்து கவலைகளிலிருந்தும் அல்லாஹ் அவனை விடுவிப்பான். கவலை இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. சிலருக்கு பணம் இல்லாதது கவலை, சிலருக்கு பணம் இருப்பதே கவலை, சிலருக்கு குழந்தை இல்லாதது கவலை, சிலருக்கு குழந்தைகளால் வரும் பிரச்சனைகள் கவலை, பதவி இல்லாதது கவலை, பதவி வந்த பிறகு அதை காப்பாற்றுவது கவலை. கவலை மனித வாழ்க்கையின் ஒரு பகுதி. இந்த கவலை தான் இன்று மன அழுத்தமாக மாறி மனிதனை உள்ளுக்குள் நசுக்கிக் கொண்டிருக்கிறது. இதய நோய்களுக்கு, உடல் நோய்களுக்கு கூட மன அழுத்தம் முக்கிய காரணமாக இருக்கிறது என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். இந்த பாரத்தை எங்கே இறக்கி வைக்க வேண்டும் என்று தெரியாமல் மனிதன் திணறிக் கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் கவலை இல்லாத வாழ்க்கையை விரும்புகிறீர்களா? மன அழுத்தம் இல்லாமல் வாழ ஆசைப்படுகிறீர்களா? அப்படியானால் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். அஸ்தஃபிருல்லாஹ், அஸ்தஃபிருல்லாஹ். இந்த ஒரு வார்த்தை ஒரு மனிதனின் உள்ளத்தில் இருக்கும் பாரத்தை மெதுவாக இறக்கி வைக்கிறது. மூன்றாவது அருள், அல்லாஹ் அவனுக்கு ரிஸ்கை வழங்குவான். அது எப்படி என்றால், அவன் எதிர்பாராத இடத்திலிருந்து, அவன் நினைத்து கூட பார்க்காத வழிகளில் இருந்து. ரிஸ்க் என்றால் சாப்பாடு மட்டும் அல்ல, கல்வியும் ரிஸ்க், ஆரோக்கியமும் ரிஸ்க், மன அமைதியும் ரிஸ்க், நல்ல குடும்பமும் ரிஸ்க், வாழ்க்கையை நடத்த தேவையான ஒவ்வொரு விஷயமும் ரிஸ்க் தான்.
அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்திக்ஃபார் என்பது ஒரு குறிப்பிட்ட வயதுக்குப் பிறகு செய்ய வேண்டிய அமல் அல்ல. இன்னும் நேரம் இருக்கிறது என்று தள்ளிப்போட வேண்டிய விஷயமும் அல்ல. தினமும் செய்ய வேண்டிய ஒரு அமல். ஐந்து நேர தொழுகை போல தினசரி வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டிய ஒன்று. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு அளிக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு சிறப்பை சொல்லிக் காட்டினார்கள். ஒருவர் தன் பாவங்களை நினைத்து அல்லாவின் முன் கண்ணீர் வடித்தால் அந்த ஒரு சொட்டு கண்ணீருக்கு அல்லாஹ் தரும் மதிப்பு இந்த உலகத்தை விட அதிகம் என்று சொன்னார்கள். மனிதனின் பயத்தால் வெளிவந்த ஒரு சொட்டு கண்ணீர் அல்லாவின் தராசில் மிக கனமானதாக இருக்கும். கண்ணீர் வரவில்லை என்றால் கூட கண்ணீர் வர முயற்சி செய்யுங்கள். உள்ளம் உருகவில்லை என்றால் உருக முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் அந்த முயற்சிக்கே நன்மை தருவான். அன்புக்குரியவர்களே, பாவ மன்னிப்பை பெறுவதற்கான வழிகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிமையாக நமக்கு காட்டித் தந்திருக்கிறார்கள். ஒருவர் ஐந்து நேர தொழுகையை பாதுகாத்தால் அது அவனுடைய பாவங்களை கழுவும் ஒரு ஆறு போல் செயல்படுகிறது. ஒரு நாளைக்கு ஐந்து முறை குளிப்பவன் எப்படி சுத்தமாக இருப்பானோ அதுபோல் ஐந்து நேர தொழுகையை பேணுகிற மனிதன் பாவங்களில் இருந்து தூய்மையாகிறான். அதேபோல் உதுவை அழகாக செய்வது, பள்ளிவாசலுக்காக சில அடிகள் நடந்து செல்வது, ஒரு தொழுகைக்கு பிறகு அடுத்த தொழுகையை எதிர்பார்த்து இருப்பது ஆகியவை மனிதனின் அந்தஸ்தை அல்லாஹ்விடம் உயர்த்துகின்றன. மேலும் ஒரு முக்கியமான விஷயம், மனிதன் தனிமையில் இருக்கும் போது அல்லாஹ்வை பயப்படுவது. எல்லாரும் பார்க்கும் இடத்தில் பாவத்தை தவிர்ப்பது எளிது. ஆனால் யாரும் பார்க்காத நேரத்தில் வாய்ப்பு முழுமையாக திறந்திருக்கும்போது அல்லாஹ் பார்க்கிறான் என்ற உணர்வால் ஒரு பாவத்தை விட்டு விலகுவது, இதுதான் மனிதனை உயர்த்துகிறது. இந்த உணர்வே உமர் இப்னு அப்துல் அசீஸ் போன்ற மகத்தான தலைவர்களை உருவாக்கியது. அல்லாஹ் பார்க்கிறான் என்ற பயம் தலைமுறைகள் கடந்து ஒரு மனிதனை நீதியின் சின்னமாக மாற்றியது. அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்திக்ஃபார், தொழுகை, பாவத்தை தவிர்த்தல் இந்த மூன்றையும் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றிக்கொண்டால் அல்லாவின் மன்னிப்பு நம்மை தேடி வரும். எனவே இன்று முதல் நாம் ஒரு முடிவு எடுப்போம். நாள்தோறும் அல்லாஹ்விடம் மன்னிப்பை கேட்போம். நம்முடைய கண்ணீரை அவன் முன் சிந்துவோம். நம்முடைய வாழ்க்கையை அவனுக்கு பிடித்த வாழ்க்கையாக மாற்ற முயற்சி செய்வோம். அல்லாஹ்விடம் நாம் இப்படி துவா கேட்போம்.
رب اغفر لي وتب علي إنك أنت التواب الرحيم. اللهم اغفر لنا ذنوبنا واشرح صدورنا وارزقنا طمأنينة القلوب. رب اغفر لي وتب علي إنك أنت التواب الرحيم. اللهم اغفر لنا ذنوبنا واشرح صدورنا وارزقنا طمأنينة القلوب.
வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. நம்முடைய கவலைகளை அகற்றுவானாக. நம்மை அவனுக்கு பிடித்த அடியார்களாக மாற்றுவானாக. ஆமீன். இந்த உரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இந்த செய்தி மற்றவர்களுக்கும் பயன் தரும் என்றால் லைக் செய்து ஷேர் செய்யுங்கள்.